அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சுற்றுப் போட்டிகளின் பதினோராவது போட்டியாக CSK மற்றும் ராஜஸ்தான் ராயல் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற உள்ளது. இதற்கமைய இந்த போட்டிக்காக CSK அணியினர் எவ்வாறான ஒரு பிளேயிங் லெவனை அமைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் CSK அணியானவர்கள் இறுதியாக ஆர்சிபி அணியுடன் ஒரு போட்டியிலே மோதியிருந்தார்கள். இருப்பினும் அந்த போட்டியிலே CSK அணியினர் தோல்வியினை தழுவியிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் எமக்கு கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களின் அடிப்படையில் CSK அணியினர் இந்த ராஜஸ்தான் அணியினுடனான போட்டிக்காக அவர்கள் அமைத்துக் கொள்ளப் போகின்ற பிளேயிங் லெவனிலே ஒரு மாற்றத்துடனான ஒரு பிளேயிங் லெவனை அமைத்துக் கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதற்கமைய பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய நான்காம் இலக்க துடுப்பாட்ட வீரராக களமிறங்கி வருகின்ற தீபக் ஹூடா அவர்களுக்கு பதிலாக விஜய் சங்கர் அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை வழங்கிக் கொள்ளப் போகின்றார்கள் என்பதுதான் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக காணப்பட்டது. இதற்கமைய பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் CSK அணியினுடைய தொடக்க வீரர்களாக ரச்சின் ரவீந்திரா மற்றும் ராகுல் திருப்பதி ஆகிய வீரர்களும், மூன்றாம் இலக்க வீரராக ருத்துராஜ் கெய்க்வாட், நான்காம் இலக்க வீரராக இந்த இடத்திலே தீபக் ஹூடா அவர்கள் கடந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருந்தார். இந்த போட்டிக்காக விஜய் சங்கர் அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்பட்டது. அதனை அடுத்து ஐந்தாம் இலக்க வீரராக சிவம் டூபே, ஆறாம் இலக்க வீரராக சாம் குரான், ஏழாம் இலக்க வீரராக ரவீந்திர ஜடேஜா, எட்டாம் இலக்க வீரராக எம் எஸ் தோனி, ஒன்பதாம் இலக்க வீரராக ரவிச்சந்திரன் அஸ்வின், பத்தாம் இலக்க வீரராக கலீல் அகமட் மற்றும் பதினொன்றாம் இலக்க வீரராக நூர் அகமட் ஆகிய வீரர்களை அவர்கள் துடுப்பாட்டம் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் பயன்படுத்திக் கொள்வதோடு பந்துவீச்சு செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த இடத்திலே சிவம் டூபே அவர்களுக்கு பதிலாக மதிஷ பத்திரனா அவர்களை பயன்படுத்திக் கொள்வதுதான் CSK அணியுடைய வியூகமாக அமைந்திருக்கின்றது என்பது போன்றுதான் சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. எனவே என்னை பொறுத்தவரையில் தீபக் ஹூடா அவர்களுக்கு பதிலாக விஜய் சங்கர் அவர்களுடைய வருகையும் CSK அணிற்கு பலமானதாக அமைந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் காணப்பட்டது என்பது எனது எண்ணம். இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.